ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் இருக்க பொருளியல் ஓர் அறிமுகம். இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கிராமங்களின் முக்கிய தொழில் எது? ஆன்சர் விவசாயம். கிராமங்களில் வாரம் அல்லது மாதம் ஒரு முறை பொதுவான ஓரிடத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மக்களின் தேவைக்கேற்ப குறிப்பிட்ட பொருள்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்யும் இடம் எது? ஆன்சர் சந்தை. கிராமத்திலிருந்து விவசாயம் செய்து அரிசி, பருப்பு, தானியங்கள், காய்கறிகள் போன்றவற்றை எங்கு அனுப்புகிறார்கள்? ஆன்சர் நகரத்தின் கடைகள். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியிலிருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருள்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் நுகர்வோர் பொருட்கள். சந்தைக்கு வரும் பெரும்பாலான பொருட்கள் எங்கிருந்து கொண்டு வரப்படுகின்றன? ஆன்சர் கிராமம். சந்தையில் நடைபெறும் செயல்பாடு யாது? ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி. ஒரு பண்டத்திற்கு பதில் மற்றொரு பண்டத்தை மாற்றிக் கொள்வதன் பெயர் என்ன? ஆன்சர் பண்டமாற்று முறை. ஒரு மூட்டை அரிசிக்கு பதிலாக தேவையான அளவு துணியை பெற்றுக்கொள்வதற்கு பெயர் என்ன? ஆன்சர் பண்ட மாற்றுதல். அரிசி வைத்திருப்பவர் துணியையும் துணி வைத்திருப்பவர் அரிசியையும் வாங்க விரும்பும் போது ஏற்படும் நிகழ்வு எது? ஆன்சர் பரிமாற்றம். உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருள்களை உற்பத்தி செய்வதற்கு பெயர் என்ன? ஆன்சர் முதல் நிலை தொழில்கள். பண்டமாற்று முறையின் போது பிரச்சனைக்கு வழிவகுத்தது பண்டங்களின் மதிப்பு. பண்டமாற்று முறையில் பிரச்சனையை தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட கருவி எது? ஆன்சர் பணம். பழங்காலத்தில் வேட்டையாடுபவர்களாக வாழ்ந்த மக்கள் படிப்படியாக எதை கற்றுக்கொண்டனர்? ஆன்சர் வேளாண்மை. வேளாண்மை செய்வதற்கு வசதியாக எதன் அருகில் குடியிருப்புகளை அமைத்து கொண்டனர்? ஆன்சர் நீர்நிலைகளுக்கு அருகில். நீர்நிலைகளின் அருகிலேயே குடியிருப்புகளை அமைத்து நிரந்தரமாக குடியேறியதன் காரணமாக எவை உருவாகின? ஆன்சர் கிராமம் மற்றும் ஊர். இன்றளவும் நமது நாட்டின் ஆணிவேர் எது? ஆன்சர் விவசாயம். மனிதனின் தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் ஏற்ப எதை செய்ய கற்றுக்கொண்டனர்? ஆன்சர் புதிய தொழில்கள். மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் மட்டும் கிடைக்கும் இடம் எது? ஆன்சர் கிராமங்கள். காஃபி, டீ, பால் போன்றவற்றில் சேர்க்கப்படும் சர்க்கரையின் மூலப்பொருள் எது? ஆன்சர் கரும்பு.
முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருள்களில் இருந்து இயந்திரங்கள் மூலம் அன்றாட பொருள்கள் வரை பெரும் அளவில் உற்பத்தி செய்தலின் பெயர் இரண்டாம் நிலை தொழில்கள். பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல் போன்றவை எந்த வகை தொழிற்சாலைகளில் அடங்கும்? வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள். காகித தொழில்கள், மரச்சாமான்கள், கட்டுமான பொருள்கள் போன்றவை எத்தொழிற்சாலையில் அடங்கும்? காடு சார்ந்த தொழிற்சாலைகள். சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்றவைகள் எந்த தொழிற்சாலைகளில் அடங்கும்? ஆன்சர் கனிம தொழிற்சாலைகள். கடல் உணவு பதப்படுத்துதல் எதில் அடங்கும்? ஆன்சர் கடல்சார் தொழிற்சாலைகள். கிராமங்கள் தான் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று சொன்னவர் யார்? ஆன்சர் மகாத்மா காந்தி. சேவைத்துறை தொழில்கள் என்று எந்த நிலை தொழில்களை அழைக்கிறோம்? சேவைத்துறை தொழில்கள் என்று எந்த நிலை தொழில்களை அழைக்கிறோம்? ஆன்சர் மூன்றாம் நிலை தொழில்கள். முதல் மற்றும் இரண்டாம் நிலை தொழில்துறையில் உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருள்களை தேவையான மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்கும் தொழில்களை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? ஆன்சர் மூன்றாம் நிலை தொழில்கள். இன்று உலக மக்கள் தொகையில் அதிகமாக வாழும் மக்கள் பகுதி எது? ஆன்சர் நகரம். உலக மக்கள் தொகை தொகையில் நகரத்தில் வாழும் மக்கள் எத்தனை சதவீதம் பேர்? ஐம்பது சதவீதம். ஐம்பது சதவீதத்திற்கும் மேல். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் நகரங்களில் வாழ்கின்றனர்? ஆன்சர் நாற்பத்தி ஏழு சதவீதம். உற்பத்தி தொழிலிலும் சேவை தொழிலிலும் சிறந்து விளங்கும் மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. சிறு தொழில்கள் செய்பவர்கள் தொடங்கி அமைப்பு சாரா தொழில்கள் செய்பவர்கள் வரை எங்கு அதிகம் உள்ளனர்? ஆன்சர் நகரம். நகரங்களில் அதிகம் உள்ளனர். சாலை, ரயில், கடல், ஆகாய போக்குவரத்துகள் எத்துறையில் அடங்கும்? ஆன்சர் போக்குவரத்து துறை. அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம் ஆகியவை எத்துறையில் அடங்கும்? தகவல் தொழில்நுட்பம். பொருள்களை கொள்முதல் செய்தல், விற்பனை செய்தல் போன்றவை எதனை சேர்ந்தது? ஆன்சர் வர்த்தகம். பண பரிமாற்றம், வங்கி சேவைகள் எத்துறையோடு தொடர்புடையது? ஆன்சர் வர்த்தகம். நகரத்தில் இத்தொழில் செய்பவர்கள் அதிகமாக இருக்கின்றனர். ஆன்சர் சிறு தொழில்கள் செய்பவர்கள். ஏற்றுமதி இறக்குமதிக்கும் உதவும் வகையில் நகரங்களில் அதிக அளவில் உள்ள வசதிகள் அனைத்தும் எதில் அடங்கும்? ஆன்சர் மூன்றாம் நிலை தொழில்கள்.
லாஸ்ட் கொஷின், அன்றாட பணப்புழக்கத்திற்கும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் துணையாய் நிற்பது எது? ஆன்சர் வங்கிகள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த கொஷின்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட ரிவிஷன்ஸ்க்கு. இந்த மாதிரி கொஷின்ஸ் அதிகமாக உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.